இந்த வீடியோவில் பார்த்தோன்னா உங்களோட ட்ராப் மசிலை சூப்பராக பில்டு பண்ணுறதுக்கு ஒரு ஒர்க் அவுட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ராப் மசில்னால் என்ன அப்படின்ட்டு கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ ட்ராப் மசிலை நல்லா பில்டு பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒர்க் அவுட் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ராப் ஒர்க் அவுட் நம்ம எப்பப்போலாம் பண்ணணும், இந்த ட்ராப் மசிலுக்கு நம்ம எப்பப்போலாம் ஒர்க் அவுட் கொடுக்கணும், இதை வந்து நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. இந்த ட்ராப் மசிலை நம்ம ஸ்கிப் பண்ணுறதுனால நமக்கு நிறைய டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ மறக்காமல் வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ட்ராப் மசில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். நம்மளோட நெக் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்மளோட நெக்கும் அப்புறம் நம்மளோட ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஷோல்டருக்கும் நடுவில் பார்த்தா அந்த நெக் மசில் இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் ட்ராப் மசில்னு சொல்லுவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நெக்கு மட்டுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதோட ஜாயிண்ட்டாக கொஞ்சம் உங்களோட பேக் மசில்லே கொஞ்சம் கனெக்ட் ஆகும். ஸோ அந்த ட்ராப் மசிலுக்கு நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட் பண்ணாமல் விட்டுறாங்க. அப்படி ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணாமல் விட்டுட்டா உங்களுக்கு பார்த்தா வந்து ஏதாவது டிஷர்ட் அப்படி இல்லாட்டி ஷர்ட் போடும்போது ஸோ உங்களோட நெக் மசில் மட்டும் ரொம்பவே லீனாக தெரியும். அது பார்த்தீங்கன்னா உங்களோட கம்ப்ளீட் அவுட்ஃபிட்டுக்கு எடுத்து காட்டாது. அதனால் பார்த்தோன்னா ட்ராப் மசில் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்க, உங்கள் ட்ராப் மசிலை நல்லா பில்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஒரு சின்னதாக டிஷர்ட் அப்படி இல்லாட்டி ஷர்ட் போட்டால் கூட சூப்பராக தெரியும். அது பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு பாடி பில்டர் லுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இந்த ட்ராப் ஒர்க் அவுட், ட்ராப் மசிலுக்கு ஒர்க் அவுட் கொடுக்குறத மட்டும் என்றைக்குமே அவாய்ட் பண்ணிடாதீங்க. மறக்காமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ராப் மசிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய வேரியேஷன் போடணும், நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஸோ ரொம்ப நார்மலாக வெயிட் அந்த ஒரு ஒர்க் அவுட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒர்க் அவுட் பார்த்தோன்னா ஒரு 3 செட்டு அப்படி இல்லாட்டி வந்து எத்தனை ரெப்ஸ் வைக்கணும் அப்படின்னா 10லேருந்து 12 ரெப்ஸ் வந்து வச்சுக்கலாம். அது வந்து உங்கள் இஷ்டம் தான். அதனால ட்ராப் மசிலுக்கு போட்டு அதிகமாக வந்து ஒர்க் அவுட் கொடுத்தா மட்டும் தான் வளரும் அப்படின்லாம் கிடையாது. நார்மலாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணாலே போதும். இப்போ பார்த்தோன்னா செஸ்ட் மசிலுக்கு நிறைய ஒர்க் அவுட் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் செஸ்ட் ப்ரெஸ் பண்ணுவோம், அப்புறம் ஃப்ளாட் ப்ரெஸ் பண்ணுவோம், அப்புறம் இன்க்ளைன் ப்ரெஸ் பண்ணுவோம். இது மாதிரி நிறையா பண்ணுவோம். ஆனால் வந்து ட்ராப் மசிலுக்கு நீங்கள் ஒரு 2 ஒர்க் அவுட் கொடுத்தா போதும், 3 ஒர்க் அவுட் கொடுத்தாலே போதும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தோன்னா வந்து நான் நிறைய வந்து சொல்கிறேன். ஸோ இது பார்த்தோன்னா ஷ்ரக்ஸு. ஸோ இந்த ஷ்ரக்ஸில் நிறைய பேர் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க, நீங்கள் என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணக்கூடாது, இதில் எத்தனை செட் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஷ்ரக்ஸு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஒர்க் அவுட் பேர் தான் ஷ்ரக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 செட்டு பண்ணுங்கள். ரெப்ஸ் வந்து 10லேருந்து 15 ரெப்ஸ் வரைக்கும் பண்ணுங்கள். வெயிட் வந்து கம்மியாக போட்டுக்கிட்டால் போதும். இதில் முக்கியமாக நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா வெயிட் ரொம்ப அதிகமாக போடுவாங்க. அப்படி போடக்கூடாது. ஒன்று மட்டும் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ வெயிட் எப்போ நம்ம அதிகமாக ரொம்ப அளவுக்கு அதிகமாக போடுறோமோ அப்போதைக்கு ஃபார்மும் பிரேக் ஆகும். அதனால் உங்களுக்கு நீங்கள் எனர்ஜியை வந்து அவ்வளோக்கா ரொம்ப வேஸ்ட்டு பண்ணுவீங்க. அந்த எனர்ஜியை வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கணும். அதனால கரெக்டான ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ன்றது கண்டிப்பாக உண்டு. ஸோ இந்த ஷ்ரக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே வந்து கொண்டு போகணும். உங்களோட ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட ஷோல்டரை மட்டும்தான் நல்லா மேலே தூக்கணும். ஸோ எந்த அளவுக்கு உங்களால் மேலே கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு மேலே கொண்டு போய் க்ளோஸ் பண்ணி கீழே வந்து டவுன் வந்து கொண்டு வாங்க. கீழே டவுன் கொண்டு வரும்போது பொறுமையாக கொண்டு வந்தால் போதும். ரொம்ப நிறைய பேர் வந்து ஸ்பீடாக வந்து டவுனில் கொண்டு வருவாங்க, ஸ்பீடாக பண்ணுவாங்க, dub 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 அப்படி பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஸ்லோவாக மேலே கொண்டு போயிட்டு ஸ்லோவாக கீழே இறக்கணும். இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி நல்லா வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க. இதில் 70% ஆஃப் பீப்புள் பண்ணுற மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா மேலே கொண்டு போகும்போது அவங்களோட எல்போ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஒன்றுமே இல்லை, கையில் வந்து ஒரு எல்போ இருக்குது பார்த்தீங்களா? அந்த எல்போவை பார்த்தீங்கன்னா மடக்கி மேலே வந்து தூக்குவாங்க. அப்படி வந்து தூக்கக்கூடாது.
உங்கள் கை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். அதை எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே கொண்டு போகும்போதோ கீழே கொண்டு வரும்போதோ உங்களோட கை அப்படின்றது அந்த முட்டின்றது சுத்தமாக மடங்கவே கூடாது. ஸோ நிறைய பேர் வெயிட் அதிகமாக போடும்போது மடக்குனா மட்டும்தான் தூக்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் உங்கள் பாடி வந்து கொண்டு போயிடாதீங்க. அதனால வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக போடாமல் கம்மியாக போட்டுட்டு, ஸோ எல்போ பார்த்தீங்கன்னா வந்து மடக்காமல் மேலே கொண்டு போயிட்டு கீழே வந்து இறக்கணும். இந்த வீடியோவில் வந்து மேலே கொண்டு போகிறார்ல, அவர் எந்த அளவுக்கு மேலே கொண்டு போகிறாரு அப்படின்றத நல்லா பார்த்துக்கோங்க. அதை விட ஒரு படி மேலே நீங்கள் நல்லா கொண்டு போகணும் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு மேலே தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மேலே தூக்குங்க. உங்களோட நெக் மசில்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே வந்து பில்ட் ஆகும். அந்த நெக் மசில்ஸோட ஜாயிண்ட் வந்து பேக் மசில்லேயும் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதனால் நீங்கள் பேக்கிலலாம் வந்து நல்லா போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேக் மசில்ஸ் நல்லா வந்து விசிபிளாக வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து தெரியும். அதனால கண்டிப்பாக அந்த ட்ராப் மசிலுக்கு ஒர்க் அவுட் வந்து கொடுங்க. இது பேர் வந்து ஒர்க் அவுட் பேர் வந்து ஷ்ரக்ஸு. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளேட்லேயும் பண்ணலாம், தம்பிள்ஸ்லேயும் பண்ணலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏஜில் இருக்கீங்க, நான் ஒரு 20 வயசு பையன் ப்ரோ அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 7.5 கேஜியில் வந்து நீங்கள் வந்து வெயிட் வந்து தூக்கலாம். ஸோ 10 கேஜிக்கு மேலே வந்து தூக்க வேணாம். ஏன்னா வந்து 10 கேஜிக்கு மேலே நீங்கள் தூக்குனீங்க அப்படின்னா தூக்க முடியும், மேலே கொண்டு போக முடியும். ஆனால் உங்கள் மசிலை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி ஒர்க் அவுட் பண்ண முடியாது. மசிலுக்கு அந்த ஃபீலே கிடைக்காது. ஸோ மசில் வந்து பெயின் ஆனிச்சு தானே அந்த இடத்துல மசில் வந்து ஒர்க் அவுட் விழுகுதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் தூக்கும் போது பெயினே இருக்காது. எப்போ பெயினே இருக்காது அப்படின்னா ஒரு 10 கேஜி ஒரு 15 கேஜி மேலே அதிகமாக நீங்கள் வெயிட் போடும்போது ஃபீலே இல்லாத மாதிரி தான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 10 கேஜி கீழே வந்து நீங்கள் வந்து வெயிட் வந்து தூக்குறது ரொம்ப பெட்டராக இருக்கும். முக்கியமாக முட்டி மடக்காமல் இந்த ஷ்ரக்ஸ் ஒர்க் அவுட் வந்து பண்ணி முடிங்க. இதை பார்த்தீங்கன்னா வாரத்தில் வந்து 3 நாள் பண்ணலாம். Monday, Wednesday, Saturday. So இந்த டேஸில் வந்து நீங்கள் வந்து இந்த ஒர்க் அவுட்டை பண்ணலாம். ஸோ மறக்காமல் இந்த ஷ்ரக்ஸ் ஒர்க் அவுட்டை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Bye guys.